இந்த மண் என்பது நமக்கு காலங்காலமா வந்த மண். நம்ம சந்ததிகள் இன்னமும் நம்ம பாரம்பரியமா வந்திருப்போம். ஒரு 1000 ஆண்டுகளாக 2000 ஆண்டுகளாக அந்த மண்ணை உழுது கல் பெருக்கி முள் பெருக்கி இந்த காடை சேர்த்த காட்டை இன்னைக்கு களவாணி பைய புடுங்குறாரு அந்த போராட்டம். களவாணி பையன் தானே அது, உண்மை நேர்மையான புடுங்க மாட்டான் இல்லையா? அப்ப இது போல நிறைய புடுங்குறான், மண்ணை புடுங்குறான், மலையை புடுங்குறான், பெரிய டவர் லைன் வைக்கிறோம்னு சொல்லி இபி லைன் கொண்டு போறோம்னு புடுங்குறேன், கேஸ் பைப் லைன் கொண்டு போறோம் விவசாய நிலத்தை புடுங்குறேன். இந்த பாவிகளை எதிர்த்து தான் நம்ம போராடிக்கிட்டே இருக்கிறோம், தொடர்ந்து போராடுறோம். நான் மதுரை மாவட்டத்திலிருந்து வந்திருக்கிறேன். இப்ப எங்க குண்டாஸ் போட்டதுக்கு பின்னாடி தானே அருள் ஆறுமுகம் ஆறு மட்டும் தமிழ்நாடு முழுக்க தெரிஞ்சது. முதல்ல 8 வழிச்சாலை போறான்னு எங்களோட ஒரு போராளிக்கு தெரியும். இங்க வந்து போராடி இருக்கான்னு எங்களுக்கு தெரியும். ஆனா தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய விவசாயிகள் அத்தனை பேருக்கும் இன்னைக்கு அருள் ஆறுமுகம் கேட்டால் சேலம் சிப்காட்டுக்காக போராடுகின்றது தெரிஞ்சது குண்டாஸ் போட்டது தானே. அது மிகப்பெரிய சாதனை தானே. அது மட்டும் இல்ல, எல்லா விவசாயம் அனைத்து மாவட்டத்திலும் போராட்டத்தை நடத்தணும். குண்டாஸ் போட்ட உடனே நாங்கள் திருச்சியில ஈசன் அவர்கள் எல்லா விவசாய சங்க தலைவர்களும் ஒன்று கூட்டி அங்க போராட்டத்தை நடத்தி நாங்கள் குண்டாசை எதிர்ப்போம், இந்த மேல்மா சிப்காட்டுக்கு எதிராக நாங்களும் ஆதரவாக போராடுவோம் சொல்லி களத்தில் குதிச்ச பின்னாடி அந்த குண்டாசை வாபஸ் வாங்கினாங்க அரசாங்கம். அப்ப அந்த போராட்டத்தை, இந்த மேல்மா சிப்காட் 11 கிராம போராட்டத்தை நாங்க தமிழக போராட்டமாக மாற்றுவதற்கு நாங்க தயாரா இருக்கிறோம். இந்த தேர்தல் முடியட்டும், இந்த மேல்மா சிப்காட்டுக்கு ஒவ்வொரு மாவட்டத்திலும் போராட்டம் நடக்கும். அந்த போராட்டத்தை நாங்க வழிநடத்தி செய்வோம். ஏன்னா நாங்க வாழ்க்கையை இன்னைக்கு டெய்லி போராடிட்டு தான் இருக்கிறோம். ஈசன் அவர்களுடைய தலைமையில எங்களுடைய வலைதளத்தை பார்த்தீர்களானால் போராட்டம் இல்லாத நாட்கள் கிடையாது. தேர்தல் இருந்தாலும் போராட்டம், தேர்தல் இல்லை என்றாலும் போராட்டம், தேர்தலில் தடையை மீறி போராட்டம். கேட்டாங்க தேர்தல் நேரம் நீ பெர்மிஷன் நடத்துவோம், அரெஸ்ட் பண்ணு, நடத்துவோம், அரெஸ்ட் பண்ணுன்னு தான் கேட்டு போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம். தடையை மீறி 6 நாள் 6 மாவட்டத்தில் போராட்டம் நடத்தணும். எதுக்காகன்னா இந்த ரேஷன் கடையில பாமாயில் கொடுக்குறாங்க இல்லையா, இந்த பாமாயில் போலதான் விவசாய நிலத்தை வெளியே தேங்காய் எண்ணெயை கொடுங்கடான்னு சொல்லி போராட்டத்தை நடத்தணும். இப்ப தேர்தல் அறிவிச்ச பின்னாடி 6 மாவட்டத்தில் நடத்திருக்கிறோம். தேர்தல் நடத்த விதிமுறையை நீங்க மீறுறீங்க, நாங்க வழக்கு போடுங்க, சந்திக்கிறோம், நாங்க போராட்டம் நடத்துவோம். ஆனா உங்களுக்கு தகவல் சொல்லிடுவோம், நாங்க போராட்டம் நடத்துவோம், தகவல் சொல்லுவோம் போலீஸுக்கு, புடிச்சுக்க. அப்படி இந்த மேல்மா சிப்காட்டை தடை செய்யும் வரை, இங்க இந்த விவசாய நிலத்தை விட்டு இந்த அரசாங்கம் வெளியேறும் வரை அத்தனை மாவட்டத்தில் மேல்மா சிப்காட்டுக்காக நாங்கள் போராட தயாரா இருக்கிறோம். அதே போல சொன்னாங்க கல்குவாரி, சேக்கிப்பட்டி, ஐயாப்பட்டி, திருச்சுனை கல்குவாரிக்காக அறிவிப்பு வந்த உடனே கம்பூர் செல்வராஜ் அவர்களும் நானும் அங்க அத்தனை மக்களையும் சந்தித்து சேக்கிப்பட்டியில முதல்ல ஒரு 2 நாள் போராட்டம் 2000 பேரை கூட்டி போராடணும்.
அன்னைக்கு முகிலன் ஒரு அண்ணன் ஈசன் வர முடியல, முகில வந்து நாங்களும் போராட்ட களத்துல இருந்தோம். அன்னைக்கு அங்கிருந்த டிஎஸ்பி வந்து கேட்ட கேள்வி, நீங்க நாங்க மதுரை மாவட்டம் தானே, நீங்க வெளியூர்ல இருந்து வர ஆள்லாம் பேசுறாங்க, நீ எந்த ஊரியான்னு கேட்டேன். டிஎஸ்பியை நீ எந்த ஊர்? எங்க ஊர் டிஎஸ்பி பாட்டு நான் பேசிக்க, நீ போயிட்டு வா. எங்க மாவட்ட டிஎஸ்பி பாட்டு நீ பேசி, நீ தஞ்சாவூருக்காக கிளம்பியாண்ட. அப்ப என்ன எப்படி கேள்வி கேட்கறீங்க? அப்ப நீ யாரு? நீ உனக்கு என்ன அரசியல் அடிப்படை சட்டம், அரசியல் அமைப்பு சட்டம் உனக்கு இருக்கிறதோ அந்த அரசியல் அமைப்பு சட்டம் எனக்கு இருக்கு, நான் போராடுவேன், நீ போயிட்டு வான்னா. அப்ப அன்னைக்கு போராடணுமே ஒரு மாசம் தள்ளி வச்சாங்க. அந்த ஒரு மாசம் கழிச்சு பார்த்து திருப்பி அறிவிச்சிட்டாங்க டெண்டர் தேதி. நீ டெண்டர் தேதி அறிவிக்கிறேன்னு சொல்லிட்டு அங்க சேக்கி வீட்டுல என்ன பண்ணிட்டாங்கன்னா, அது மாதிரி உங்களை மாதிரி அரசியலை வச்சு உடைச்சிட்டாங்க. சேக்கி வெட்டி கிராம மக்களை உடைச்சாங்க. அங்க போராட்டம் நடத்த முடியல. உடனே நானும் செல்வராசு என்ன பண்ணோம்னா, ஓட்டக்கோயில்பட்டின்னு ஒரு பக்கத்துல ஒரு கிராமம், அது திருச்சுனைக்கு உள்ள அந்த மலைக்கு அடிவாரத்து கிராமம். அங்க போய் 3 நாள் உட்காந்துக்கிட்டோம். தாசில்தார் வந்தாங்க, டிஎஸ்பி வந்தாங்க, ஆர்டிஓ வந்தாங்க. இந்த பேச்ச விடுங்க, எங்களுக்கு நிரந்தரமா அந்த கல்குவாரி டெண்டர் ரத்து செஞ்சா மட்டுமே நாங்க அந்த இடத்த விட்டு வெளியே போகணும்னு உட்காந்துக்கிட்டோம். 3 நாள் அந்த இடத்துல அசையாம உட்காந்துருந்தோம். இதே மாதிரி உங்களை மாதிரி தான் அந்த போராட்டத்துக்கு அந்த இடத்துல கிடைச்சது வெற்றி. கலெக்டர் வந்து அறிவிச்சாங்க, அந்த அறிவிப்பை வாய்ச்சது நான் தான். அந்த வெற்றியை நாங்கள் அப்படி நாம் ஒற்றுமையாக இருந்து போராடும் பொழுது வெற்றி இலக்கு. இப்ப நம்ம விவசாய விரோத கொள்கையை வந்து மத்திய ஆளுகின்ற அரசாங்கம் கொண்டு வந்த போது டெல்லியில உங்களை 372 நாட்கள் போராடி கிட்டத்தட்ட 700 சில்லற பேரு உயிர் தியாகம் பண்ணி அங்க அந்த சட்டத்தை ரத்து செஞ்சாங்க. அதே போல இந்த மண்ணை பாதுகாப்பதற்கு நம்ம உயிரை கொடுத்தும் நாமல் போராடுவோம் போராடுவோம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.